ஐயா நன்மணி ஐயா வசம் அவர்கள் கையில் ஒப்படைக்கிறோம்.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. மலரடி போற்றி. சிந்தனையை உடல் நலத்தை சீரமைத்து உய்வித்த குருவே வாழ்க. காவேரி ஜோதிட சங்கத்தின் நான்காவது கருத்தரங்கம் வெற்றிகரமாக தொடர்ந்து தொடங்கி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த ஜோதிட சங்கத்தை பொறுப்பேற்று நடத்தி கொண்டிருக்கக்கூடிய தலைவர் உள்ளிட்ட அனைத்து பொறுப்பாளர்கள் மற்றும் இந்த கருத்தரங்கில் கலந்து கொண்டு நமது ஜோதிட ஞானத்தை வளர்த்து கொள்ள வேண்டும் என்ற நோக்கத்தில் வந்திருக்கக்கூடிய ஜோதிட சொந்தங்கள் அனைவருக்கும் முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். மெய்யன்பர்களே, சிந்தனையாளர்களே, நான் ஏன் இன்று தொடங்கும் பொழுது மெய்யன்பர்களே சிந்தனையாளர்களே என்று இரண்டு வார்த்தையை பயன்படுத்தினேன் என்றால், மெய் என்பது உண்மை. ஜோதிடத்தில் இருக்கக்கூடிய உண்மையை உணர வேண்டும் என்ற நோக்கம்தான் இந்த கருத்தரங்குகள் நடத்துவதனுடைய நோக்கம். அதற்கு என்ன வேண்டும் என்று சொன்னால் அதை பற்றிய சிந்தனை வேண்டும். அதை சிந்தனையை தூண்டுவதற்கான ஒரு மன்றமாக இந்த கருத்தரங்கு மன்றம் திகழ்கிறது என்பது ஒவ்வொரு மாதமும் நான் கலந்து கொண்ட அந்த அனுபவத்தின் வாயிலாக புரிந்து கொண்டேன். அதன் அடிப்படையிலே இந்த மெய்யுணர்வாளர்களே சிந்தையாளர்களே என்ற வார்த்தை பொருந்தும் என்று நினைக்கிறேன். இப்போ இன்னைக்கு ஜோதிடம் என்பதை நாம ஒரு சிறிய கதையின் மூலமாக தொடங்கலாம் என்று நினைக்கிறேன்.
கதை அப்படின்னு சொன்னா அது நம்ம ஜோதிடத்துக்கு ரொம்ப பொருத்தமாக இருக்கிற மாதிரி இருக்கணும் இல்லையா? இருக்கும். சரி, இப்ப அந்த கதையிலே தொடங்குவோம். அதாவது ஒரு காலத்துல மன்னர்கள் ஆண்ட காலம். அப்ப இந்த மன்னனுக்கு சந்தேகம் வந்தால் புலவர்களிடம் போய் கேட்டு தெரிந்து கொள்வார்கள் என்பது நமக்கு தெரியும். நம்ம திருவிளையாடல் படத்துல எல்லாம் பார்த்திருக்கோம். ஆனால் ஒரு மன்னன் மக்களுக்கு ஏதேனும் சந்தேகம் என்று சொன்னால் அதை மன்னனே தெளிவுபடுத்தக்கூடிய ஒரு காலம் இருந்தது. மக்களுக்கு ஏதாவது தெளிவு வேண்டும் என்று சொன்னால் மன்னனிடம் கேட்டால் மன்னன் தெளிவுபடுத்துவார். அப்படி இருந்த ஒரு மன்னனிடம் ஒரு பெரியவர் வருகிறார். அவர் என்ன வர்றாருன்னா ஒரு 3 பொம்மையை கொண்டு வர்றார். ஒரு 3 பொம்மையை கொண்டு வந்து வச்சுட்டு மன்னனிடம் நிற்கிறார். மன்னன் என்ன கேட்கிறார்? இப்ப உங்களுக்கு என்ன சந்தேகம், என்ன வேண்டும் என்று கேட்கிறார். அப்ப அவர் என்ன சொல்றாரு? நான் இந்த பொம்மை செய்பவரிடம் எனக்கு 3 பொம்மைகள் செய்து தாருங்கள் என்று கேட்டேன். இது ஒரே மாதிரி 3 பொம்மையை செய்து கொடுத்து விட்டார். நான் 3 வெவ்வேறு விதமான பொம்மைகள் வேண்டும் என்றுதான் அவரிடம் கேட்டேன். ஆனால் 3 பொம்மைகளையும் ஒரே மாதிரி செய்து விட்டார். இப்ப அதுல என்னப்பா பிரச்சனை அப்படின்னு கேட்டார் மன்னர். அப்ப இது மூணும் ஒரே மாதிரி இருக்கிறதே என்று சொல்லவும் மன்னர் சொன்னாரு, நீ அந்த பொம்மை செஞ்சவர்கிட்டயே போய் கேட்க வேண்டியதானன்னு சொன்னார். அவர்கிட்ட போய் கேட்டேன், இந்த 3 பொம்மையும் வெவ்வேறு விதமான பொம்மை என்று சொல்லிவிட்டார். அதனாலதான் எனக்கு குழப்பம். இந்த குழப்பத்தை தீர்ப்பதற்குத்தான் நான் உங்களிடம் வந்திருக்கிறேன் என்று சொன்னார். உடனே மன்னர் அப்படியே பார்த்தார், அந்த பொம்மைகளை எல்லாம் பார்த்தார். பார்த்துட்டு இப்ப பொம்மை செஞ்சவர் என்ன சொல்லிட்டாரு? இந்த மூணும் வெவ்வேறு விதமான பொம்மைகள் என்று சொல்லிவிட்டார். ஆனால் இங்கு பார்ப்பதற்கு ஒரே மாதிரியாக இருக்கிறது. அப்ப மன்னர் என்ன பண்ணார்? ஒரு மெல்லிய வெள்ளி கம்பி எடுத்துட்டு வர சொன்னார். மெல்லிய வெள்ளி கம்பி எடுத்துட்டு வந்து அந்த பொம்மை, ஒரு பொம்மையினுடைய வலது காதுல அந்த கம்பியை உள்ள விடுறார். அந்த கம்பி சிறிது தூரம் போயிட்டு அதுக்கு மேல போகல, திரும்பி வந்துருது. சரி, ரெண்டாவது பொம்மையினுடைய காதுல அந்த கம்பியை விடுறார். அது என்ன வருது? அந்த கம்பி உள்ள போய் வாய் வழியா அந்த கம்பி வெளியில வருது. அப்புறம் மூணாவது பொம்மையினுடைய காதுல அந்த கம்பியை விடுறாரு. அது வலது காதுல உள்ள போய் இடது காது வழியா வெளியில வந்துடுது.
இப்ப இது மூணையும் செஞ்சு காமிச்சிட்டு அவர் சொல்றாரு, இந்த மூன்று பொம்மையும் மூன்று நண்பர்கள் போல. முதல் நண்பன் யாரு? அப்படியே இந்த காதுல உள்ள போனோடனே அப்படியே திரும்பி வந்துருச்சு இல்லையா? அந்த முதல் நண்பனிடம் ஏதாவது நீங்கள் உதவி கேட்டால் இந்த காதுல கேட்டுட்டு அந்த உதவியை உடனடியாக செய்து விடுவான். இது முதல் பொம்மை. ரெண்டாவது பொம்மை யாரு அப்படின்னு கேட்டா, இந்த காது வழியா போய் வாய் வழியா வருது இல்லையா, இவர் உதவி கேட்கிறாரு, எல்லாரும் உதவி செய்யுங்க அப்படின்னு ஊர் முழுதும் போய் வசூல் பண்ணி வசூல் பண்ணி அங்க கொடுப்பாரு. இது ரெண்டாவது பொம்மை அப்படின்னு சொல்லிட்டார். இந்த மூணாவது பொம்மை என்ன அப்படின்னா, அவர் இந்த காதுல நுழைஞ்சு அந்த காதுல வந்துடும். ஒருத்தர் உதவி கேட்டாருன்னா இந்த காதுல வாங்கி அந்த காதுல விட்டுட்டு அவர் பாட்டுக்கு இருப்பார். இது மூன்று மூன்று விதமான பொம்மைகள், மூன்று தன்மையான பொம்மைகள் அப்படின்னு சொல்லி மன்னர் அவருக்கு விளக்கம் கொடுத்து விட்டார். இப்ப இந்த கதையை நம்ம எதுக்காக சொல்றோம் அப்படின்னு கேட்டோம்னா, நாம ஜோதிடத்திலும் மேலோட்டமாக பார்க்கும் பொழுது ஒரே மாதிரியாக தெரியும். இந்த மூணு பொம்மை ஒரே மாதிரி தெரிஞ்ச மாதிரி தெரியும். இப்ப நாம ஒரு உதாரணத்துக்கு வச்சுக்கோம். இப்ப இன்னைக்கு திருச்சி மாநகரத்துல இப்ப காலையில 8 மணிக்கு ஒரு குழந்தை பிறக்குது. இங்க ஒரு 10 ஆஸ்பத்திரி இருக்கு. 10 ஆஸ்பத்திரியிலையும் 8 மணிலிருந்து 8:15க்குள்ள 10 குழந்தைகள் பிறந்துரும். 10 குழந்தைகளுக்கும் நம்ம என்ன பண்றோம், ஜாதகம் எழுதுறோம். அப்ப என்ன பண்றோம், காமன் நேரத்துல எல்லாருக்கும் ஜாதகம் எழுதும் போது எல்லாருக்கும் ஒரே நட்சத்திரம். காமன் நேரத்துல பெரும்பாலும் என்ன பண்ணிடுறாரு, நட்சத்திரம் லக்கணம் மாறிடுறாரு. லக்கணம் சந்தி வர்றதுக்கான வாய்ப்பு இல்லைன்னு வச்சுக்கோ. அப்ப ஒரு லக்கணம் மாறுறதுக்கு 2 மணி நேரம் ஆகுது. சரி, இப்ப நட்சத்திர பாதம் மாறுறதுக்கு எவ்வளவு நேரம் ஆகுது? இப்ப ஒரு 10 நிமிஷம் 15 நிமிஷத்துல 10 குழந்தை. அப்ப என்ன ஆகுது, அந்த நட்சத்திரம் அதே தான், ராசி அதே தான், லக்கினம் அதே தான். அந்த கிரகங்கள்லாம் எங்கெங்க இருக்கும்னு பார்த்தோம்னா அப்படியே தான் இருக்கும். அந்த ராசி கட்டத்தை பார்த்தோம்னா அந்த ராசி கட்டம் ஒரே மாதிரி அந்த 10 குழந்தைகளுக்கும் இருக்கும். இன்னும் பார்த்தா அம்சமும் ஓரளவுக்கு அப்படியே தான் இருக்கும், அப்படியே தான் இருக்கும். இப்ப என்ன பண்றோம், நம்ம பண்ணி ஜாதகம் அப்படின்னு டக்குன்னு நம்ம என்ன பண்றோம், ராசி நவாம்சம் இதைத்தான் நம்ம மேலே பார்க்குறோம். இந்த பொம்மையை மேலே பார்த்த மாதிரி அப்படி பார்க்குறோம். பார்க்கும்போது ஒரே மாதிரி இருக்கிறது. ஆனால் இந்த 10 குழந்தைகளினுடைய வாழ்க்கையும் அதனுடைய தன்மைகளும் அந்த வாழ்க்கையில் நிகழக்கூடிய நிகழ்வுகளும் ஒரே மாதிரி இருக்கிறதா என்று ஒரு கேள்வியை கேட்டு பார்த்தால் இல்லை.
ஒவ்வொரு குழந்தையினுடைய வாழ்க்கையும் வேறு வேறு விதமாக இருக்கிறது. அப்படி என்றால் இப்போ அதை நாம் எப்படி வேறுபடுத்தி பார்ப்பது? இப்ப மன்னர் எப்படி வெள்ளி கம்பியை உள்ள விட்டு பார்த்தாரோ அதுபோல நம்ம என்ன பண்ண வேண்டியிருக்கு, கண்ணுல கொஞ்சம் விளக்கெண்ணையை ஊற்றி பார்க்கணும்னு சொல்லுவாங்க அந்த காலத்துல. அது மாதிரி உள்ள போய் பார்க்க வேண்டியதாக இருக்கிறது. நாம எந்த வெள்ளி கம்பியை எங்க விட்டு பார்க்கறது அப்படின்னு பார்த்தோம்னா அங்கதான் என்ன வருது அப்படின்னா ஜோதிடத்துக்குள்ளாக பல உண்மைகள் மறைந்திருக்கிறது. எப்படி மறைந்திருக்கிறது என்று சொன்னால், இன்னைக்கு லக்கினம் இந்த ராசியிலே இத்தனாவது டிகிரியில இருக்கிறது, இந்த நட்சத்திரத்தின் இத்தனாவது பாதத்தில் இருக்கிறது என்று சொல்லி விடுகிறோம். ஆனால் அதை இன்னும் உள்ளே சென்று பார்க்கும் பொழுது அது எந்த நட்சத்திரத்தில் இருக்கிறது என்று பார்த்து விடுகிறோம். அந்த நட்சத்திரமும் பார்த்தோம்னா ஒரே மாதிரி தான் இருக்கும் 10 நிமிஷத்துக்குள்ள. ஆனால் அதனுடைய உபநட்சத்திரம் என்று உள்ளே போய் பார்த்தோம் என்று சொன்னால் அங்க என்ன ஆகிறது, இந்த 10 நிமிஷத்துக்குள்ளேயே அந்த உபநட்சத்திரம் மாறிவிடுகிறது. லக்கினத்தினுடைய உபநட்சத்திரமே மாறிவிடுகிறது. இன்னும் உப உப நட்சத்திரம் என்று வேற இருக்கிறது. அதெல்லாம் பிரித்து பார்க்கும்போது பார்த்தோம்னா மிகவும் துல்லியமாக அதில் இருக்கக்கூடிய வித்தியாசங்களை உணர முடிகிறது. அப்ப இதனாலதான் அந்த காலத்துல என்ன சொன்னாங்க, சாரம் பார்க்காத ஜோதிடம் சோரம் போய்விடும் என்று ஒரு பழமொழி சொல்லி வச்சதாக எல்லாரும் நம்ம சொல்லிட்டு இருக்கோம். அப்ப நம்ம மேலோட்டமாக பார்க்கக்கூடிய ஒரு நிலை ஒன்று, அதை இன்னும் ஆழமாக சென்று பார்க்கக்கூடிய நிலை ஒன்று என்பதை உணர்ந்து கொள்வதற்குத்தான் இந்த கதையை நம்ம சொன்னோம். அப்ப அப்படி பார்க்கும் பொழுது நாம எங்கு பார்க்க வேண்டும்? ஒவ்வொரு அந்த பாவத்திற்கும் என்ன பார்க்கணும்? அது நின்ற இடம் ஒன்று, நின்ற ராசி ஒன்று, நின்ற நட்சத்திரம் ஒன்று, நின்ற உபநட்சத்திரம் ஒன்று, நின்ற உப உப நட்சத்திரம் ஒன்று. அப்படி போய் பார்த்தோம்னா இந்த 10 நிமிடத்தில் பிறந்த குழந்தைகள், அது 10 குழந்தையா இருந்தாலும் 10க்கும் என்ன பண்ணிரும், அந்த டிஃபரன்ஸ் நம்ம என்ன பண்ணிடலாம், கண்டுபிடித்து விட முடிகிறது. அங்கு மாற்றம் ஏற்படுகிறது என்பதை உணர முடிகிறது. அப்ப அந்த அடிப்படையிலே ஜோதிடம் என்பதை ஆழமாக உள்ளே சென்று பார்க்க வேண்டும் என்பது இதிலிருந்து நாம் புரிந்து கொள்ளக்கூடிய ஒன்று. இப்ப சாதாரணமாகவே நம்ம சொல்றோம். இப்ப என்ன சொல்றோம், பொதுவா என்ன சொல்றாங்க, அடிப்படையா ஜோதிடம் படிச்சிடறோம். படிச்ச உடனே என்ன பண்ணிடுறோம், லக்கினம் பார்க்கணும், ரைட். இந்த ராசி, இப்ப இந்த ராசியை வச்சே ஜோதிடம் சொல்றது இன்னைக்கு சமுதாயத்துல ரொம்ப வந்து போச்சு. வெறும் ராசி பலனை வச்சே ஜோதிடம் சொல்லிடுறாங்க. அப்படியெல்லாம் இருக்கு. ஆனா சொல்லிட்டு கடைசியில் என்ன சொல்லிடுறோம், டெய்லி நம்ம டிவியில பார்க்குறோம், ராசி பலன் முடிஞ்ச பிறகு கடைசியாக ஒரு வார்த்தை வரும். இந்த விளம்பரங்கள்லாம் பண்ணும்போது கடைசியில் நிபந்தனைகளுக்கு உட்பட்டது அப்படின்னு ஒரு சின்ன எழுத்துல போட்டிருப்பான். அது மாதிரி நம்ம என்ன சொல்லிடுறோம், நாங்கள் இது எல்லாம் சொன்னாலும் இது பொது பலன் தான், நீங்கள் உங்களுடைய அந்த ஜாதகத்தில் இருக்கக்கூடிய லக்கினத்துக்கும் கிரகங்களின் இருப்புக்கு தகுந்தாற் போல் இதை நீங்கள் பார்த்துக் கொள்ளுங்கள், அது உங்க கையில விட்டுறோம் அப்படின்னு நம்ம அங்க சொல்லி முடிச்சிடறாங்க. அப்ப அப்படி வரும்போது நம்ம என்ன ஒரு சாதாரணமா லக்கினத்தை வச்சே ஜோதிடம் பார்க்குறோம்னே வச்சுக்கோமே. ஒரு லக்கினத்தை வச்சு கிரகத்தை வச்சு பார்த்தோம்னா என்ன பண்ணிடுறோம், நம்ம பொதுவாக ஆரம்ப காலத்துல என்ன பண்ணுவோம், ரைட்டு, இப்போ இதில் எதெல்லாம் வந்து நல்ல ஆதிபத்தியம், எதையெல்லாம் நல்ல இடங்கள், எதையெல்லாம் வந்து மறைவான இடங்கள், இதெல்லாம் சொல்லி கொடுத்துட்றான். நம்ம என்ன சொல்லிடுறோம், முதல்ல நல்ல ஆதிபத்தியம் பெற்றது நல்ல இடத்துல இருக்கணும், அது கெட்ட இடத்துல போய் இருந்துடக்கூடாது. சரி, கெட்ட ஆதிபத்தியம்ன்றது கெட்டு போயிடணும், அது கெட்டது கெட்டு போயிடுமே, நல்லது நல்லதா இருக்குங்க அப்படின்னு நம்ம இப்படிதான் பொதுவாக நம்ம வந்து நம்ம புரிஞ்சுக்கிறோம். நானும் கிட்டத்தட்ட ஒரு 35 வருஷமா இப்படிதான் ஜோதிடம் பார்த்தேன். இவ்வளவுதான் தெரியும் எனக்கு. இந்த ஜோதிடத்தை வச்சே ஜோதிடம் பார்த்துக்கிட்டு இருந்தேன். அதாவது ஒரு ஹாபி மாதிரி பார்த்துக்கிட்டு இருந்தேன்னு வச்சுக்கோங்க. அப்ப இப்ப அப்படி இருக்கு. ஆனால் இப்ப பாருங்க, ஒரு சின்ன உதாரணம் வச்சுக்குவோம். இப்போ துலா லக்கினம், துலா லக்கினம்னு என்ன பண்றோம், இதுக்கு யோககாரகன் யாரு, இவங்களுக்கு பாதகமா பண்றது யாரு அப்படின்னு சொன்னோன்னு டக்குன்னு துலா லக்கினம்னு என்ன சொல்லிடுவோம், ஓ 3 6 குடையவன் குரு, அது வந்து சரியில்லை, துலா லக்கினத்துக்கு குரு வந்து சரியில்லை அப்படின்னு சொல்லிவிடுறோம். ரைட்டு. சனி 4 5 குடையவன், அவன் யோகன். எப்படி யோகன்? எப்பயுமே ஒரு கேந்திரத்துக்கும் ஒரு திரிகோணத்துக்கும் ஒரே கிரகம் வந்தால் அது யோகம் அப்படின்னு நம்ம பொதுவாக சொல்றோம். அப்ப 4 5 குடையவன் இல்லையா, அப்ப அது யோகம் அப்படின்னு சொல்லிடுறோம். இப்போ இந்த 4 5க்கு உடையவன் எங்க இருக்கணும், நல்ல இடத்துல இருக்கணும்னு நம்ம சொல்றோம். அது கெட்டு போயிடக்கூடாது. சரி, இது என்ன பண்ணணும், இது வந்து நல்ல இடத்துல இருக்கக்கூடாது இப்படின்னு சொல்றோம். இப்போ இதையே இன்னும் உள்ள போய் பார்க்கக்கூடிய ஒரு ஆழமாக பார்க்கக்கூடிய ஒரு நிலையில பார்க்கும்போது, இப்ப குருவை வச்சுக்குவோம். குரு 10ஆம் இடத்துல உச்சமா இருக்கு, 3 6 கூடையன் 10ல உச்சமா இருக்குது. அப்ப அதை எப்படி பலன் சொல்றோம்? ஒவ்வொருத்தரும் அதை பார்க்கும் விதம் வேறமாக இருக்கிறது, வேற வேறமாக இருக்கிறது. இப்ப அது 10ல உச்சம், 3 6 கூடையவன் இல்லையா, அது போய் 10ல உட்காந்துருச்சே அப்படின்னு சிலர் பார்க்குறோம். சரி, 10ல உட்காந்துருச்சுப்பா, 10ல அது புனர்பூசத்துல உட்காந்துருக்கா, புனர்பூசம் 4ஆம் பாகத்துல உட்காந்துருக்கா அப்படின்னு ஒரு கொஞ்சம் இடம் இருக்கு இல்லையா, புனர்பூசம் 4ஆம் பாகத்துல உட்காந்துருச்சு. அப்படின்னா என்ன சாரத்தில் வந்துடுது. யாருடைய சாரத்தில் வந்துடுது? சுயசாரத்திலேயே வந்துடுது. அப்போ 3 6 கூடிய சாரத்துக்குள்ளேயே வந்துடுது. அதை தாண்டிடுச்சுன்னு வச்சுங்க, ரெண்டாம் பாதம் அடுத்த அந்த ஒரு பாதத்தை தாண்டி 2 3 அந்த அடுத்த பாதத்துக்கு வந்துருச்சு. அப்ப எந்த சாரத்துக்கு வந்துடும்? சனியினுடைய சாரத்துக்கு வந்துருமா? வந்துடும். அப்ப என்னாச்சு? இப்ப 3 6 கூட வந்தான். ஆனா அங்க உட்காந்து சனியினுடைய நட்சத்திரத்தில் உட்கார்ந்த அந்த சனியினுடைய நட்சத்திரத்துக்குரிய கிரகம் என்ன ஆதிபத்தியம் பெற்று இருக்கிறது? 4 5க்குரியதாக இருக்கிறது. அப்ப இப்ப என்னாச்சு? இப்ப 4 5 யோகம்னு சொன்னோம் இல்லையா? இது வந்து குரு வந்து நல்லா இல்லைன்னு சொன்னோம் இல்லையா? இப்ப குரு என்ன ஆயிருது? சனியினுடைய அந்த 4 5 கூடிய அந்த யோகம் எங்க வந்துருச்சு? குருவுக்கு வந்துருச்சு. அப்ப இப்ப நம்ம மேலோட்டமாக ஜோதிடத்தை பார்ப்பதா, இன்னும் ஆழமாக உள்ளே சென்று பார்ப்பதா என்று பார்க்கும் பொழுது, இந்த பொம்மையில அதாவது வெள்ளி கம்பியை உள்ள விட்டு பார்த்த மாதிரி நம்ம உள்ள போய் பார்க்கும் பொழுது அதனுடைய பலன்கள் மாறுகிறது. இதனாலதான் என்ன ஆகுதுன்னா, சில நேரத்துல இது ரொம்ப பிரமாதமா இருக்கும்னு சொல்றோம். ஆனா மேல பார்க்கும்போது பிரமாதமா இருக்கும், அங்க உள்ள போய் பார்க்கும்போது நல்லா இருக்காது. ஆனா மேலோட்டமா கெட்டது மாதிரி தெரியும், ஆனால் உள்ள பார்த்தோம்னா நல்லா இருக்கிற மாதிரி இருக்கும். அதனால இப்ப சில பேர்லாம் என்ன சொல்லிடுறாங்க, நானே நிறைய ஏமாந்துருக்கேன். எப்படின்னா, என்னுடைய மாமனார் கொஞ்சம் ஜோதிடமெல்லாம் பார்ப்பார், எனக்கெல்லாம் சொல்லிக் கொடுப்பார். அவர் சொல்லுவார், அவர் பேரன் ஜாதகத்தை சொல்ல, என் பேரனுக்கு 3 கிரகம் உச்சம், 2 கிரகம் ஆட்சி அப்படிம்பாரு. ஆட்சி உச்சம் அப்படிம்பாரு. பிரமாதம், இவனை பிடிக்கவே முடியாது அப்படியே அப்படின்னு சொல்லுவார். நான் அப்படியெல்லாம் நினைச்சுக்கிறேன், அடேங்கப்பா 3 கிரகம் உச்சம், 2 கிரகம் ஆட்சி, அடேங்கப்பா பெரிய அப்படின்னு நான் அப்படியே நினைச்சுக்கிட்டேன். இந்த ஆட்சி உச்சத்தை நம்பியே நம்ம வந்து கெட்டு போன மாதிரி ஆகிப்போச்சு, ரைட்டுங்களா? ஆனா அவனுடைய வாழ்க்கை ரொம்ப பேத்தட்டிக்கா போச்சு. 35 வயசுல இறந்துட்டான். பயங்கரமான கடனை வச்சு இறந்தான். என்ன ஆட்சி உச்சமும் ஆட்சியும்? அப்ப என்ன பண்ணல, நம்ம உள்ள போய் நம்ம ஆய்வு செய்து பார்க்கவில்லை அப்படிங்கிறது தெரியுது. அப்ப மேலோட்டமாக நம்ம இதை வச்சு நம்ம பார்த்துறோம். ஆக ஒரு ஜோதிடம் என்பது ஆழமாக சென்று பார்க்க வேண்டிய ஒரு கலை என்பதை நாம இன்றைக்கு சிந்தனைக்காக எடுத்துக்கொள்வோம். சரி, அடுத்தபடியாக இன்னொரு சிந்தனை, இப்போ ரீசெண்டாக தோன்றிய ஒரு சிந்தனை என்ன அப்படின்னா, இப்போ ஜோதிடம் நம்ம கிரகங்கள் அப்படின்னு சொன்ன உடனே அதை 2 பிரிவாக முதல்ல பிரிக்கிறோம். அப்படி கிரகங்கள் எல்லாத்தையும் 2 பிரிவாக பிரிச்சிடறோம். என்ன பண்றோம்? முதல்ல எடுத்தோடனே என்ன பண்றோம்? திரிகோணம். இப்போ ஸ்டார்ட் பண்ணும்போது திரிகோணத்தெல்லாம் ஆரம்பிப்போம்.
1 5 9. சில பேர்கள் சொல்லுவாங்க, 1 5 9 நல்லா இருந்துச்சுன்னு சொன்னா தான் அவர் ஜாதகம் நல்லா, அவர் வாழ்க்கை அப்பதான் அப்படின்னு அந்த 1 5 9 வச்சே ஜாதகம் சொல்லக்கூடியவங்களையும் பார்த்துருக்கோம். ஏன்னா நிறைய அந்த கருத்தரங்கள் நிறைய பேர் நம்ம பேசுறதெல்லாம் கேட்கும்போது அந்த 1 5 9 நல்லா இருந்தா போதுமுங்க அப்படின்னு சொல்றவங்களா இருக்காங்க. அப்ப 1 5 9ன்னு வச்சிடறோம். சரி, ரெண்டாவது என்ன வந்துருவோம்? கேந்திரம்னு சொல்லிடுவோம். திரிகோணம், அடுத்து கேந்திரம்னு வந்துருவோம். அதுக்கப்புறம் தான் மற்றதெல்லாம். கேந்திரம் என்ன? 1 4 7 10, இது வந்து கேந்திரம்னு சொல்றோம். சரி, இப்ப திரிகோணம்ங்கிறது ஒண்ணு, கேந்திரம்னு ஒண்ணு இருக்கு. இப்போ 1 5 9 திரிகோணம்னு சொல்லிட்டோமே, இப்ப 4 7 10 கேந்திரம் அப்படித்தானே வரணும். அதுல திருப்பி 1 வருது அப்படின்னு எனக்குள்ள ஒரு கேள்வி இருந்துகிட்டே இருக்கு. இங்க இன்னொரு 1 வருது, இங்கேயும் 1 4 7 10ன்னு வருது, அங்க 1 5 9 வருது. அப்ப திரிகோணத்திலையும் 1 வருகிறது, அந்த கேந்திரத்திலையும் 1 வருகிறது. அப்ப இந்த ரெண்டு ஒண்ணும் ஒண்ணுதானா, இல்ல அதுக்குள்ள ஏதாவது ஒரு சூட்சுமம் இருக்கா அப்படின்னு கொஞ்சம் சிந்திச்சு பார்க்கணும்னு தோணுது. அப்பப்ப எதையாவது இப்படியே சிந்திச்சுக்கிட்டே இருக்கிறதுனால தான் முடியெல்லாம் வெள்ளையாகி போச்சுன்னு நினைக்கிறேன். எதையாவது சிந்திச்சுக்கிட்டே சிந்திக்கணும். சிந்திச்சோம்னா தானே, அதாவது நம்ம ஒரு சிந்தனையை நம்ம சொல்லுவோம், ஐயா ஒரு சிந்தனையை சொல்லுவாங்க. அப்படி வரும்போது தான் நமக்கு ஒரு முடிவு கிடைக்கும், ஒரு தெளிவு கிடைக்கும், தெளிவு கிடைக்கும். சரி, அப்ப 2 1 1 அப்படின்னு, அப்ப ஏன் இதுலயும் வருது அதுலயும் வருது அப்படின்னு பார்த்தோம். இப்ப பார்க்கும்போது இப்ப பொதுவா இப்ப இதை பாருங்க, 1 5 9 இது மூணும் பார்த்தீங்கன்னா ஒற்றைப்படையிலே வரும். திரிகோணம் முழுவதும் ஒற்றைப்படையிலேயே வரும். இதுல 1 4 7 10 இதுல பாத்தீங்கன்னா இந்த 4 10 வந்து இரட்டைப்படை பாவமா இருக்கும், பொருள் பாவமா வந்துடும். இந்த 1 7ங்கிறது வந்து உயிர் பாவமா வந்துடும், உயிர் பாவமா வந்துடும். இப்ப பாருங்க, பொதுவா எங்களுடைய தேவராஜ் சார் சொல்லும்போது இந்த நிலையான பாவங்கள் அப்படின்னு ஒரு கான்செப்ட் ஒன்று சொல்லுவார். நிலையான பாவங்கள் அப்படின்னு. நிலையான பாவங்கள்னா என்னென்ன? அப்ப அவர் என்ன சொல்லுவாரு, 1 4 6 7 10 இதெல்லாம் நிலையான பாவங்கள் அப்படிம்பாரு. என்னங்க நிலையான பாவங்கள் அப்படின்னு சொன்னா, இதெல்லாம் வாழ்க்கையில ரொம்ப முக்கியங்க அப்படிம்பாரு. இதெல்லாம் நல்லா அமைஞ்சிருச்சுன்னு சொன்னா வாழ்க்கை நல்லா இருக்கும். ஏன்னா இதுதான் வாழ்க்கைக்கு ரொம்ப முக்கியமான இடங்கள் அப்படின்னு சொல்லுவார். அதுல ஆறையும் நிலையான பாவம்னு வச்சிருப்பார். இதை ஆய்வு செஞ்சு பார்த்தோம்னா அதுல கொஞ்சம் நமக்குள்ள நிறைய ஒரு கேள்விகள்லாம் வருதுன்னு வச்சுக்குவோம். இப்ப பாருங்க, இப்ப இந்த 1 4 7 10 4 10 இந்த இரண்டும் என்ன ஆகுது, இரட்டைப்படை பாவங்களாக வருகிறது. இப்ப அது என்னது, அப்ப 7ங்கிறது அதுல சேர்ந்துருது. சரி, இப்ப இது என்னது, நமது புற வாழ்க்கையை குறிக்கக்கூடிய ஒரு நிலைதான் நாம் இந்த கேந்திரத்துல பார்க்கிறோம்.
பொதுவாக புற வாழ்க்கை குறித்ததாகத்தான் இருக்கிறது. இந்த 1 5 9ங்கிறது இந்த புற வாழ்க்கையின் மூலமாக நாம் பெறுகிற உணர்வை குறிக்கக்கூடியதாக இருக்கிறது இந்த 1 5 9. இந்த 1 5 9ங்கிறது முழுவதும் உணர்வை குறிக்கக்கூடியது. இந்த கேந்திரம் அந்த பாவங்கள்லாம் என்னன்னா புறத்தில் இருக்கக்கூடிய பொருள் தொடர்பு உறவுகளின் தொடர்பை குறிக்கக்கூடியது. இப்போ ஒரு பொருளோடு தொடர்பு கொள்றோம் அல்லது ஒரு நபரோடு தொடர்பு கொள்றோம். தொடர்பு கொள்றது வேறு, அந்த தொடர்பின் மூலமாக நான் என்ன உணர்வை பெற்றேன் என்பது வேறு. ஒருத்தரை பார்க்குறான், பார்த்த உடனே என்ன ஆகுது, அப்படியே மனசுக்குள்ள ஒரு மகிழ்ச்சி பொங்குது, ஐயாவை பார்த்து ரொம்ப நாளமாச்சே அப்படின்னு வருது. இன்னொருத்தர் வர்றாரு, இந்த ஆள் இங்கே வந்துட்டானா, அப்ப உள்ள என்ன ஆகுது, உணர்வு மாறுது. அப்ப தொடர்பு கொள்ற பொருள், ஆனால் அங்க இருக்கக்கூடிய உணர்வுகள் இருக்கு இல்லையா, அந்த உணர்வு. இப்ப இதுல அந்த தொடர்பு கொள்ற பொருள் முக்கியமா, இந்த உணர்வு முக்கியமா அப்படிங்கிற உணர்வு தான் முக்கியம். இந்த உணர்வுக்காகத்தான் தொடர்பு கொள்கிறோம், அதானே? சரி, அப்ப அந்த அடிப்படையில இந்த 1 5 9ங்கிறது உணர்வு சார்ந்த பாவங்கள், இது பொருள் சார்ந்த பாவங்கள் அப்படின்னு வச்சுக்கிறோம். இப்ப பாருங்க, இந்த 1 ரெண்டுலையுமே வருதே. அப்ப இந்த 1ங்கிறது உணர்வுலையும் வருது, புறத்துலையும் வருது, இதுலையும் வருது, அதுலையும் வருது, இதுலையும் வருது, ரெண்டுலையும் வருதே அப்படின்னு பார்க்கும்போது ஏன் இந்த 1 மட்டும் ரெண்டுலையும் வந்துச்சு அப்படின்னு சிந்திச்சு பார்க்கும்போது, இப்ப நம்ம சாதாரண என்ன சொல்றோம், 1 லக்கினம், ஒண்ணுங்கிறது என்ன சொல்றோம், சிரசுன்னு சொல்லிடுறோம், சிரசுன்னு மூளைன்னு சொல்லிடுறோம், மூளைன்னு சொல்லிடுறோம், அதானே? இப்ப 1ங்கிறது மூளை, 12ங்கிறது பாதத்துக்கு போயிடுறோம், 1ங்கிறது மூளை. இப்போ இந்த 1 4 7 10 அப்படிங்கிற கேந்திரத்தில் இருக்கக்கூடிய 1 என்பது இந்த மூளையை குறிக்கக்கூடியதாக இருக்கிறது என்று நான் எடுத்துக்கிட்டேன். மூளையை குறிக்கக்கூடியதாக இருக்கிறது அப்படின்னு எடுத்துக்கிட்டேன். ஆனால் இந்த கேந்திரத்தில் இருக்கக்கூடிய 1 என்பது அது மூளையை குறிக்கக்கூடியதாக இல்லை. ஏன்னு கேட்டோம்னா, இந்த மூளையின் மூலமாக உள்ளும் வெளியும் வரக்கூடிய உணர்வை குறிக்கக்கூடியதாக இருக்கிறது என்று சொல்லுகிறேன். எப்படின்னு வச்சுக்கோங்க, இப்போ எந்த உணர்வாக இருந்தாலும் அது மூளையின் வழியாக உள்ளே போகும். நம்ம உள்ள இருக்கக்கூடிய எந்த உணர்வாக இருந்தாலும் மூளையின் வழியாக வெளியே வரும். ஆனால் இன்னைக்கு விஞ்ஞானம் வேற மாதிரி சொல்லுது. இப்போ நம்ம நேற்று ஒரு பசுமாடை பார்த்தோம். இப்ப அந்த பார்த்த பசுமாடை இப்ப அப்படியே கண்ணை மூடி நினைச்சு தெரியுதா? தெரியுது. தெரியுதா? தெரியுது. எப்படி தெரிஞ்சுச்சு? அப்ப அது உள்ள ரெக்கார்ட் ஆயிருக்கு. அந்த ரெக்கார்டானது நமக்கு வெளியில தெரியுது. இப்ப என்ன சொல்ற சயின்ஸ் என்ன சொல்றது தெரியுங்களா? நாம பார்த்தது, பேசினது, நம்ம செஞ்சது எல்லாமே மூளையில ரெக்கார்ட் ஆகுது. மூளையில எல்லா ரெக்கார்டிங்கும் இருக்குது. மூளையில இருந்தா எண்ணங்கள் வருகிறது. மூளை தான் எல்லாமே அப்படின்னு விஞ்ஞானம் சொல்லுது.
சொல்லுது. ஏன்னா விஞ்ஞானத்துக்கு அதை தவிர வேற எதுவும் தெரியாது. ஆனாலும் மூளைச்சாவுன்னு சொல்றாங்க. மூளை செயலிழந்து போச்சுன்னா அதுக்கு மேல ஒன்றும் பண்ண முடியாது. ஏன்னா அவங்க மூளையை மட்டும்தான் சொல்றாங்க. ஆனா இந்த ரெக்கார்டெல்லாம் மூளையில இருக்கா என்று கேட்டால் மூளையில இல்லை. இந்த மூளைங்கிறது என்ன தெரியுங்களா? இப்ப நம்ம கம்ப்யூட்டர் வச்சிருக்கோம். கம்ப்யூட்டர்ல மானிட்டர்னு ஒன்று இருக்கு, கீபோர்டு கீபேடு மானிட்டர்னு ஒன்று இருக்கு. அது கீழே உள்ள போனீங்கன்னா கீழே சிப்பு ஒன்று இருக்கும். இப்ப பாருங்க, இந்த மானிட்டர்ல தான் எல்லாமே நம்ம என்ன பண்றோம், டைப் பண்றோம். அதுல தெரியுதா? தெரியுது. அது உள்ள போயிருதா? எங்க போயிருது? அந்த சிப்புக்கு போயிருது. இப்ப நம்ம உள்ள போனது நேற்று எடுத்த போட்டோவை பார்க்கணும். அங்கிருந்து உள்ள எடுத்து பார்க்கிறோம், மானிட்டருக்கு கொண்டு வந்து பார்க்கிறோமா? அப்ப உள்ள போகும்போதும் மானிட்டர் வழியாகத்தான் போகிறது, வெளியில எடுத்து பார்க்கும்போதும் மானிட்டர் வழியாக தான் பார்க்கிறோம். சரியா? அப்ப அதே போல இப்ப நம்மளுடைய எண்ணங்கள், சொல், செயல் எல்லாமே மூளையின் வழியாக என்ன இது அந்த சிப்புக்கு போயிருது. அது எங்க இருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த மூளையில இருந்து அப்படியே கீழே வாங்க, இந்த மூளை அப்படியே இருக்கும். மூளையினுடைய அந்த கீழ் தண்டு இருக்கு இல்லையா, அந்த தண்டு எங்க கனெக்ட் ஆயிருக்கும்னா நம்ம முதுகுத்தண்டுல கனெக்ட் ஆயிருக்கும். அந்த முதுகுத்தண்டினுடைய கீழே போனீங்கன்னா மூலாதாரம்னு சொல்லுவாங்க, அதைத்தான் ஜெனட்டிக் சென்டர்னு சொல்றாங்க. அங்கதான் போய் பதிவாகுது. எல்லா பதிவும் அங்கதான் இருக்குது. நம்ம மூளையில இருக்குன்னு சொல்லிட்டு இருக்கோம், இங்கதான் இருக்குது. அப்ப இந்த உணர்வுகள் எல்லாம் அங்குதான் ரெக்கார்ட் ஆகுது, அங்க இருந்தா வெளியில வருது. அங்க ரெக்கார்ட் ஆகுற அந்த ரெக்கார்டு இருக்கு இல்லையா, அந்த ரெக்கார்டு தான் ஒரு குழந்தை பிறக்கும் போது அந்த ரெக்கார்டினுடைய ஜெராக்ஸ் காப்பி தான் வெளியே எடுத்து வைக்கப்படுகிறது. அதைத்தான் நாம் ஜாதகம் என்று கணிக்கின்றோம். அப்பாட்டையும் அம்மாட்டையும் இருந்த அந்த ஹோல் ரெக்கார்டும் அப்படியே காமிக்கக்கூடியதுதான் நம்மளுடைய ஜாதகம். அப்ப நம்மளுடைய ஜாதகம் என்பது நம்ம மூதாதையர்கள், நம்ம அப்பா அம்மா அவங்களுக்கு முன்னாடி அவங்க மூலமாக வந்த அந்த கர்ம வினையினுடைய ரெக்கார்டு தான் இந்த ஜாதகம். அங்க இருந்தா வருது.
இவ்வளவு நேரம் மிகச் சிறப்பாக உரையாற்றிய திரு.N.நன்மணி ஐயா அவர்களுக்கு ஸ்ரீ காவேரி ஜோதிட சங்கத்தின் சார்பாக சிறிய மதிப்பு மரியாதை செய்யப்படுகிறது. திரு ஆனிலை பாலகிருஷ்ணன் ஐயா அவர்கள் கரூர்லேருந்து வந்திருக்காங்க. இவங்க இப்போ நன்மணி ஐயா அவர்களுக்கு மதிப்பு செய்வாங்க. நன்மணி ஐயா, மதுரை.
மதுரைங்க.
மதுரை என்றாலே இப்போ நிறைய நியூஸ் போட்டுட்டு இருக்காங்க.
அதாவது வந்து ஒவ்வொரு நகரங்களும் ஒவ்வொரு ஊர்களும் இத்தனை ஆண்டு காலம் இருந்துச்சு, அதுக்கப்புறம் மண்ணுக்குள்ளே போயிடுச்சு, மறுபடியும் மேலே வந்துருச்சு அப்படின்னு சொல்லி ஆண்டுகள் சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் நான் ஸ்டாப்பாக கிட்டத்தட்ட 6000 வருஷங்கள் நகரமாகவே தொடர்ந்து பயணித்து வரக்கூடிய அற்புதமான ஒரு நகரம் வந்து மதுரைன்னு சொல்லி இப்போ ஆய்வாளர்கள்லாம் சொல்றாங்க. அவ்வளோ அற்புதமான ஒரு நகரம். மதுரை நகரத்துக்கு வந்து தூங்கா நகரம் அப்படின்னு ஒரு பேர் உண்டு. அது என்ன காரணம் ஐயாவுக்கு தெரிஞ்சிருக்கலாம், இல்லைனாலும் எனக்கு தெரிஞ்சதை நான் சொல்றேன், சரிங்களா? ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஆங்கிலம் தெரிஞ்சிருக்கலாம். மீனுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா கண் இமை கிடையாது, அது வந்து இமையை மூடி தூங்காது. அது போல மதுரை ஆளக்கூடிய தெய்வ நாயகி, சிவபெருமானுக்கு இடபாகம் உட்கார்ந்துருக்கக்கூடிய மீனாட்சி, சொக்கரை அலங்கரிக்கக்கூடிய நாயகி, அவங்க வந்து கண் இமை மூடவே மாட்டாங்களாம். கண் மூடாம எப்பயுமே கண் திறந்திருந்து ஆட்சி செய்யறனால அம்பாளுக்கு பேர் மீனாட்சின்னு பேர்.
அந்த நகரத்துக்கு பேர் தூங்கா நகரம்னு பேரு.
கண், ஆமா, அதனால அந்த நகரத்துக்கு பேர் வந்து பாத்தீங்கன்னா தூங்கா நகரம் அப்படிங்கிற ஒரு அற்புதமான பேரு. அது மாதிரி வந்து பார்த்தோம்னா நம்மளுடைய கர்ம வினைகள் எப்படி வருது, அந்த குழந்தை பிறக்கும் போது எந்த கர்ம வினையோட பிறக்குது, அது எப்படி ஸ்டோர் ஆகுது, அது வந்து திரிகோணத்துக்கும் கேந்திரத்துக்கும் என்ன தொடர்பு, அது மூளையில போய் எப்படி இதை வந்து மூலாதாரத்துக்கு எப்படி வருதுன்னு சொல்லி சொல்றாரு. நம்ம உடம்புல 6 சக்கரம் இருக்கு. அந்த 6 சக்கரத்தினுடைய முதல் சக்கரமும் மதுரை தான், கடைசி சக்கரமும் மதுரை தான். அது எப்படின்னா முதல் சக்கரம் திருப்பரங்குன்றம், கடைசி சக்கரம் பழமுதிர்ச்சோலை. அப்பேற்பட்ட என்ன மதுரையை பத்தி பெருமைகள் நிறைய சொன்னோம் அப்படின்னா சொல்லிக்கிட்டே போகலாம். அவ்வளோ பெரிய அற்புதமான ஊர்ல இருந்து வந்திருக்கக்கூடிய ஐயா அவர்களுக்கு அவருடைய அனுபவத்துல கூட என்னுடைய வயசு இருக்காது, இருந்தாலும் அவருக்கு மரியாதை சொல்றாங்க. இருந்தாலும் எனக்கு கிடைச்ச வாய்ப்பை பயன்படுத்திக்க நன்றி, வணக்கம்.